ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக் கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே உனக்கு குறிக்கும் மலையில் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாயிடுங்க. இங்க பாருங்க, நல்லா கவனிங்க. அதுக்கப்புறம் அடுத்த வசனம் படிப்போம். ஆபிரகாமுக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அவர் பேர் என்ன? ஈசாக்கு. ஆபிரகாமுக்கு எத்தனை வயசுல ஈசாக்கு பிறந்தாரு? 100 வயசுல ஒரு குழந்தை. எவ்வளவு ஏக்கம். வாக்கு பண்ணது 75 வயசுல, 25 வருஷம் காத்து பிறந்திருக்கிறாரு. இப்போ ஈசாக்குக்கு 13 வயசு. அப்ப எத்தனை ஆச்சு? 113 வயசுல அவர் ஆசையா மகனோட கொஞ்சம் விளையாண்டு இருக்கிறாரு. ஆண்டவர் பார்க்கிறாரு, பலியிடுங்கிறாரு. மகனை கொண்டு போய் நான் குறிக்கும் தேசத்துல மலை மேல ஒன்றுல மகனை பலியிட்டுங்கிறாரு. இங்க அவரு தன் சொத்தே தன் மகன் தான், தன்னுடைய வாழ்க்கையே அந்த மகன் தான். இன்னைக்கு அநேகரு எனக்கு ஒரே ஒரு பையன்தாங்க, அவனை போய் ஊழியத்துக்கு கொடுக்க சொல்றீங்களே, ஒரே ஒரு மகன் தாங்க, அவளை ஊழியத்துக்கு கொடுக்க சொல்றீங்களே, ஒரே ஒரு மனைவி தாங்க, அவளை ஊழியத்துக்கு கொடுக்க சொல்றீங்களே, எனக்கு ஒரே ஒரு கணவர் தாங்க, அவரை கொடுக்க சொல்றீங்களே ஊழியத்துக்கு. சரி, நீ 2 பையன் இருந்தா மட்டும் கொடுத்துருவியா ஊழியத்துக்கு? இப்போ ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்க, நான் மிஷினரியா அனுப்புறேன். எங்க தெரியுமா அனுப்புறேன்? மகாராஷ்டிரா அனுப்பலாமா? இப்ப கை தூக்குவே நீ? ஏன் பாஸ்டர் அங்கதான் கொல்றாங்கன்னு தெரியுமே. இங்க தன்னுடைய மகனை பலியிடும்படி சொல்றாரு. இப்ப வாசிமா அடுத்த வசனம். எப்ப இருந்துச்சாரு? எதுக்கு? தன்னுடைய மகனை பலி செலுத்துவதற்கு. நீ சம்பளம் வாங்கணும்னு அப்படியே தசம்பாத்து கொண்டு ஆண்டு பலிபீடத்துல வச்சிருவியா? நீ உட்கார்ந்து எத்தனை லிஸ்ட் எடுக்கிற? நான் காசுக்கு பேசல, உங்களுடைய அர்ப்பணி பேசுற. உடனே பாஸ்டுக்கு ஏதோ தசம்பா காணிக்க பிரச்சனை. எனக்கு நீ தராட்ட கவலையே பட மாட்டேன். ஏன் தெரியுமா? நீ கை கொடுக்கும்போது கர்த்தனை கை நீட்டுறாரு எனக்கு கொடுக்கறதுக்கு. நான் யாரோட வேலை செய்யறேன்? அதனால பயந்துக்கிறதுல. நீ கொடுக்கலன்னா உனக்கு தான் நஷ்டம். உன் ஆசீர்வாதத்தை நீ விதைக்காத மட்டும் அது உனக்கு ஆசீர்வாதம் வரவே வராது.
சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்காரர் தாங்க தசம் கொடுப்பார், நான் கொடுக்க மாட்டேங்க, என்கிட்ட எனக்கு எந்த வருமானம் இல்லைங்க. பைபிள் சொல்லுது, கடுகு சீரகம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ சமையல்காரி, அதுல எடுத்து வைங்கிறார் தசம்பாகம். அப்ப அது நிறைஞ்சிருக்குமாமா? சரி பாஸ்டர், இன்னைக்கு 5 ரூபா கடுகு வாங்கியிருக்கிறோம், அதுல எடுத்து வச்சிருக்கிறேன், எண்ணி வச்சிருக்கிறேன். ஏன்னா நீங்க அன்னைக்கு ஒரு 50 லட்ச ரூபா வந்துச்சு, அதானே பண்ணீங்க பாஸ்டர். இப்படியெல்லாம் பேசி கஷ்டப்படுத்தாதீங்க. ஆபிரகாமுக்கு ஒரே சொத்து, முதல்ல அத்தனை சொத்துக்கு ஒரே வாரிசு யாரு? அவன் செல்ல பையன், சந்தோஷமானவன். அந்த மகனை பலியிட சொல்லும் போது வேதம் சொல்லுது, அவர் அதிகாலமே எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்கு 2 பேரையும் தன் குமார் ஈசாக்கை கூட்டிக் கொண்டு தகன பலி கட்டிலும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்துக்கு போயிட்டான். ரெடி ஆயிட்டார், மார்னிங் போயிட்டார், ஏர்லி மார்னிங் போயிட்டார் பலி செலுத்துவதற்கு. தன் மகனை ஒப்பு கொடுக்க அதிகாலையில் எழுந்தான். நீ எதையுமே கொடுக்காம நீ ஜெபத்துக்கு எந்திரினா, ஆபிரகாம் அங்க போகும்போது சேணம் கட்டின்னு வந்திருக்கு. அப்படி என்ன அர்த்தம்? மூட்டை கட்டி. நம்ம அதிகாலை எழுந்து தலைக்கணையை கட்டி, பெட்ஷீட்டை கட்டி, அக்கினி பரவுது. புரியுதா உங்களுக்கு? அனல் பறக்க ஜெபம், தலையிலிருந்து போத்துனா வே தொழுகுது. புரியுதா உங்களுக்கு? அப்படி போத்திக்கிறது. அதிகாலை ஜெபத்தை பார்க்கிற வேளையில ஏன் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கல? ஆபிரகாம் சீமானாய் மாறினான். தன் மகனை அதிகாலையில தேவனுக்கு பலி செலுத்த ஆரம்பிச்சானா, அவன் ஜெபிக்கிற அதிகாலை பழக்கம் இருந்தா அவன் அதிகாலை பலி செலுத்தி கொண்டு போனான். ரைட்? இந்த அதிகாலை ஜெபிக்காதவங்களை கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா. ஊழிக்காரன் இருந்தாலும் சரி, விசுவாசம் சரி. கர்த்தர் நல்லவர். எங்க வீட்டுக்கு ஒரு ஊழிக்காரர் வந்திருந்தார் பல வருடங்களுக்கு முன்பாக. அவர் எங்களோட தங்கியிருந்தார். பார்க்கறேன், 8 மணி சேட்டு வராருன்னா, நான் ஜெபம் பண்ணிட்டு எந்திரிப்பான் எந்திரிப்பான்னு பார்த்து தூங்கினப்பல. அவர் 2 நாள் தங்குறேனாரு. அடுத்த நாள் இந்த ஃபர்ஸ்ட் நாள் முடியும் போது மதியானம் சொல்லிட்டேன், பிரதர் நாங்கள் வெளியே போகிறோம், நீங்கள் கிளம்பிக்கிங்க அப்படின்ட்டு. ஏன் பிரதர்? சோம்பேறியும் ஜெபிக்காத என் வீட்டுக்குள்ள வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு. நீ ஊழித்தானே வந்த, நீ நைட்டு ஊழியமெல்லாம் செஞ்சு கஷ்டப்பட்டு வந்தாலும் எந்திரிச்சு ஜெபிக்கணும். உன்னை பார்த்து என் மனைவி என் பிள்ளை என் குடும்பம் கெட்டு போயிடும். அவர் ஊழிக்காரர் 8 மணி தூங்குறாருன்னு சொல்லுவாங்க. அப்படி ஓடு அப்படின்னு.
இதுதான் பரவாயில்லன்னா ஒரு பாஸ்டர் ஃபெலோஷிப் ஒரு கருத்தரங்கம் நடந்துச்சு, அங்க போயிருந்தோம் 2 நாள் தங்கி. அங்க பார்த்தா சில பாஸ்டர் பேண்டு பாஸ்டர் தித்துங்கிறான் 2 மணிக்கு. பக்தர்களுக்கு அவனை பார்த்துட்டு ஹalleluya நடுங்கி எந்திரிக்கிறான். பரவாயில்ல, நீ என்ன வேணா சொல்றா, என்னை எழுப்பி வந்து ஒரு 5:30 தூங்கிட்டு இருக்கிறான். நான் அவர்களை குறை சொல்லும்படி குற்றப்படுத்தும்படி விரும்பல. போகும்போது அவங்கள சந்திச்சு பேசும்போது பஸ் பேர் தர நாங்க தந்துருவாங்களா? ஏன் பாஸ்டர் ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? தரித்திரம். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ வீட்டுல பத்துல நெருக்கம், தரித்திரம், நல்ல சாப்பாடு இல்ல, நல்ல உடை இல்ல, நல்ல காரியம் இல்லைன்னு சொன்னா முழுக்க முழுக்க காரணம் நீயே, உன் தேவன் அல்ல. ஏன்னா வேதாகமம் சொல்லுது, நீதிமொழிகள் புஸ்தகத்துல 6ஆம் அதிகாரம் 9-11 வரை வாசிப்போம். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 9 முதல் 11 வசனம்.
சோம்பேறியே, எவ்வளவு நேரம்
சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய், எப்பொழுதும் தூக்கத்தில் எழுந்திருப்பாய், இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கையை முடக்கட்டும், நித்திர செய்யட்டும் என்பாயே.
எப்பொழுதும் இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கிக்
உன் தரித்திரம் வழிபோக்கனை போல,
உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை
உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போல வருமாமா. அப்போ உன் தரித்திரம் எப்படிங்க மாமா? வழிபோக்கன் எப்படி அர்த்தம்? தங்க இடம் இல்லாம நிரந்தரமான ஒரு காரியம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆயுதம் அணிந்தவன் எப்படி தன்னை பாதுகாப்பா வராம போல அந்த வறுமை விட்டு என்ன பண்ணாலும் போகாது. அப்படி வறுமையை துரத்தணும், தரித்திரத்தை துரத்தணும்னா என்ன காரணம்? பாஸ்டர் நாங்க அதிகாலை ஜெபம் பண்றோம் பாஸ்டர். என்னப்பா சொல்றீங்க? இன்னும் எங்க பிரச்சனை தீரல. இது நியாயமான கேள்வி தானே? இப்போ அதிகாலை எழுந்துச்சு ஜெபம் பண்ண பாஸ்டர், இன்னும் எங்க தரித்திரம் போடலாம், எங்க ஏர்லி மார்னிங் ப்ரேயர் எங்க வீட்டில் இருக்கு, இன்னும் எங்க வீட்டில் பிரச்சனை தீரல. நீங்க சொல்றது பார்த்தா வேதத்துக்கு அது சம்மந்தம் இல்லாம இருக்குதே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும்பும். ஏன்னா இங்க சொல்றாரு தூக்கத்தை இன்னும் கொஞ்சம். நானே சில வேளைகள்ல எழுந்து பார்ப்பேன், மணி 2:30 இருக்கும், ஒரு 5 நிமிஷம் அப்படியே படுப்போம் அப்படின்னா 7 மணி அன்னைக்கு எனக்கு ஜெபத்தை போயிடும். கண்ணீரோடு அழுவான் அந்த சமயத்துல, என்னை மன்னிச்சிருங்க. அந்த இத்தூண் செகண்ட் எனக்கு ஆராட்டி பாலாட்டி தாலாட்டி என்ன செஞ்சிருச்சது. அப்போ முழங்காலிலே அதிகாலையில தேடணும். தேடினா மட்டும் போதாது, இன்னொரு காரியத்தையும் செய்யணும். யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 1 முதல் 11 15 வரை. யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 1 முதல் 15 வரை.
வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடு
வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடு மகதலேனா மரியாள் கல்லறையிடத்துக்கு வந்து
மக்தலேனா மரியாள் கல்லறையிடத்துக்கு வந்து கல்லறை அவனிடத்திலிருந்து கல் எடுத்து போட்டபடி கண்டார்.
பாருங்க, இப்போ மகதல மரியாள் எங்க போயிருக்கிறாங்க? கல்லறைக்கு போயிருக்கிறாங்க. அப்படின்னா உயிரோடு இருக்கிற மனுஷனை தேடல, அங்க செத்து போன மனுஷனை தேடி போயிருக்கிறாங்க. எதுக்கு? அந்த ஸ்மெல்லும் கூடாது, அவரோட பாடி கெட்டுப்பு ஸ்மெல்லு வந்துரும், அப்படி வந்துடக்கூடாதுன்னு அவரை நறுமணமா வச்சுக்கணும்னு. What is the meaning? இதுல அர்த்தம் உங்களுக்கு புரியுதா? உன் இயேசு உன்ட செத்த இயேசுவா இருக்கிறாரா? உன் வாழ்க்கை அவரை நாரி போன நிலைமையில இருக்கிறாரா? அவரை வாசனப்படுத்தும்படி வச்சிருக்கிறியா? மேன்மைப்படுத்தும்படி. புரியுதா உங்களுக்கு அர்த்தம்? சில நேரம் நம்மளால அவர் பேரு நாரி போயிரு, ஆண்டவர் பேரை இவனால கிறிஸ்தவனா வந்துட்டான் சொல்றாங்களா இல்லையா? சில பேர் இதெல்லாம் கிறிஸ்தவ குடும்பங்களா? அதுங்க கிறிஸ்தவத்துக்கு அது சம்மந்தம் இருக்குங்களா? ஏங்க அப்படி சொல்றீங்க? என்னங்க அவன் விடிய விடிய அழுலியாங்கிறான், ஜெபம் பண்றான், கடைசியில பார்த்தா இந்து கோயில போய் நின்று இருக்கிறான், பஞ்சாமிரத்தை வாங்கி தின்னுட்டு இருக்கிறான். அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு பெருசுல. எப்படி சப்போர்ட் பண்ணி கர்த்தரோட விலகிட்டார்னு அர்த்தம். அந்நிய தேவனுடைய காரியம், அந்நிய பழக்க வழக்கங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள் வரக்கூடாதுன்னு கானானை மொத்தத்தை வெட்டி எறிஞ்சாரு. ஒருத்தனை விடாத கொண்டு வர்றானாரு. இஸ்ரவேல் ஜனங்க கானானுக்கு போகும்போது ஒருத்தனை விடாதானாரு. ஆனா அவன் விட்டுட்டானுங்க, சில பேர்த்த விட்டானுங்க. அதனாலதான் அந்த பழக்கம் ஹெப்தா அப்படின்னு ஒரு மனுஷன் தான் பார்த்து தெரியுமாங்க நியாயாதிபதி புஸ்தகத்துல அவன் தன் மகளை பலியிட சொன்னானா இல்லையா? நரபலி செலுத்துற பழக்கம் கானானிக்குள்ள இருந்துச்சு. உன் குடும்பத்துல தேவனுடைய பிள்ளைகள் உடன்படிக்கை பண்ண பிள்ளைங்க அந்நிய இடத்துல நிக்கிறாங்கன்னா நீதான் காரணம். சாபம் உன் வாசலை விட்டு விலகாமல் இருக்கும். அதுக்கு நீ சப்போர்ட் பண்ண. அவர் முழுக்க முழுக்க வச்சுட்டு ஆசீர்வாதம் எங்கேயா வரும்? உன் பிள்ளைகள் தரித்திரமாகவோ, உன் பிள்ளைகள் வேலை வாய்ப்பு இல்லாமையோ, உன் பிள்ளைகள் ஆசீர்வாதம் இல்லாமலையோ, உன் பிள்ளைகளுக்கு நல்ல இடத்துல பொசிஷன் கிடைக்காம நல்ல ஒரு காரியங்கள் இல்லைன்னா நீ தேவனுக்கு உன் பிள்ளைகளை நடத்தாத போது கஷ்டம், வேதனை, கண்ணீர் உன் வாசல்ல படுத்திருக்கும். நீங்க நிம்மதியா இருக்க முடியாது. நான் சொல்லல, வேதாகம் அப்படி சொல்லுது. நீங்க லேவியராகமம் அதிகமாக படிச்சு யாரும் படிக்க மாட்டீங்க, படிக்க மாட்டீங்க. ஆதியாகமம் படிப்பீங்க, யாத்திராகமம் படிப்பீங்க, லேவியராகமம் படிக்க மாட்டீங்க, எண்ணாகமம் படிக்க மாட்டீங்க, உபாகமம் தாவிறீங்க. உண்மையா இல்லையா? லேவியராகமம் வந்து பலிகளை சொல்லி போயிருக்கோம். நம்ம பலியில புரியணும். அந்த பலி தான் ஒண்ணு சீர்படுத்துறது. எண்ணாகமத்தை குறிச்சு பாருங்க, தலைமுறைகளை குறிச்சு அழகா எழுதப்பட்டிருக்கும். நம்ம அதை படிக்க மாட்டோம். வம்சத்தை குறிச்சு அழகா எழுதப்பட்டிருக்கும். ஜனங்கள் கோத்திரங்களுடைய கணக்கு வழக்கு சொல்லப்பட்டிருக்கும். அதை படிக்க மாட்டோம்.
அதிக இருட்டோட அதிகாலை எழுந்து அந்த கல்லறைக்கு வரா. கல்ல எடுத்து போட்டு பாக்குறா. கல்லறை வெளியே நின்று அப்படியே பாக்குறா, குனிஞ்சு பாக்குறா, எங்கட ஆண்டவரை காணோம், இருக்கிறாரா அப்படின்னு. அவர் சரீரம் வைக்கப்பட்ட இடத்துல வெள்ளாடை தரித்தவர்களாய் இரண்டு தூதர் தலைமாட்டில் ஒருவனும் கால்மாட்டில் உட்கார்ந்து கண்டான். அவர்கள் அவளை நோக்கி, ஸ்திரியே ஏன் அழுகிறாய்? பாருங்க, எதுக்காக அழுதா? மரிச்சு போன பாடி இங்க காணோம். உன் ஆண்டவருக்கு நீ அழுதுருக்கிறியா? என்னைக்கா கண்ணீர் வடிச்சிருக்கிறியா? உனக்கா ரத்தம் சிந்திருக்கிறாரு, உனக்கா தன்னை பலியா கொடுத்துருக்கிறாரு, உன் சாபத்தை சுமந்திருக்கிறாரு. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஆண்டவர் இவ்வளவு சாபத்தையும் சிலுவையில முறிச்சு கட்டிட்டு நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். இல்லைன்னா சாபம் வாசல் இருக்கும். ஆனா ஆண்டவர் ரத்த சிந்தனை கட்டி கழுவுன கட்டி என்ன ஆக்கிட்டார்? நீதிமான் வாசஸ்தலம், வாசஸ்தலத்தை ஆசீர்வதிக்கிறாரு. நீ உள்ள போகும்போது வாசஸ்தலத்தை ஆசீர்வதி, வாசல் பூரா எண்ணெய் இருக்குன்னு வச்சுங்க, எண்ணெய் ஊத்திருச்சு, காலில் பட்டுருச்சு, நீ நடக்கிற இடம்ல என்ன ஆகும்? காலை சுழுகுமா? அந்த எண்ணெய் சுழுகுமா? எந்த ரூமுக்குள்ள போனாலும் நான் பெட்ரூம் வர மாட்டேன் அப்படின்னு எண்ணெய் நிற்குமா? சொல்லுங்களேன், வருமா இல்லையா? அப்போ வாசஸ்தலத்துல ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா வீடு முழுவதும் என்ன செய்யும்? ஆசீர்வாதம் இருக்குமா இல்லையா? இப்ப எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அப்ப சொன்னீங்க பாஸ்டர் சாபம், அவர் சிலுவையில சமத்துட்டாரு, அதனால நீங்க தப்பிச்சு பொழைச்சிருக்கணுமா? இல்லைன்னா என்ன இருப்போம் நினைக்கிறீங்க? நம்ம குடும்ப பிள்ளைகளா ஒன்றுமில்லாம போயிருப்போம். இயேசு மரிச்சுட்டாரு, கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாரு. இப்ப மகதலேனா மரியாள் வராங்க, அந்த கல்லறையை பாக்குறாங்க, அவரை காணோம், ஓன்னு அழுகிறாங்க. தேவதூதன் கேக்குறான், ஏன் அம்மா அழுகிற அப்படின்னு. அதற்கு அவள், ஆண்டவரே, என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவர் வைத்திடம் எனக்கு தெரியவில்லை என்றாள். பாருங்களேன், வச்சடம். ஆனா இவைகளுக்கு பின்பு என்ன நடந்துச்சு? இயேசு நிற்கிறதை கண்டாள். ஆனால் அவளை இயேசு என்று அறியாந்தா. இயேசு அவளை பார்த்து, ஸ்திரியே ஏன் அழுகிறாய், யாரை? அதிகாலையில் ஒவ்வொரு நாள் ஆண்டு கேட்கிற கேள்வி அதுதான். முழங்கால் போட்டு நீ அழுது ஜெபி, உன் குடும்பத்துக்காக, உன்னுடைய ஆசீர்வாதத்துக்காக முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு. சீரியல் பார்த்து உட்கார்ந்து சீரியல் பார்க்காத, ஆசீர்வாதமெல்லாம் போயிரு வீட்டுக்குள்ள. எப்ப பார்த்தாலும் சீரியல் உலக நாயம். உனக்கு எனக்கு அரசியல் நீ தெரிஞ்சு என்ன பண்ண போற? எப்ப பார்த்தாலும் சில பேர் அரசியல் பார்க்க பேசுறது, அரசியல் பார்க்கறது, நாடகம் பார்க்கறது. கர்த்தர் ஒன்று இருக்க மாட்டார் தெரியுமா உனக்கு? நான் அப்படி செஞ்சிருந்தவன் தாங்க, என்னுடைய பாதிப்பு தான் பேசிட்டு இருக்கிறேன். நான் அதெல்லாம் கண்டுக்காம பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், இதை நீ விரும்புறியானாரு. எப்போ நான் டிவி வச்சது மூட்டை கட்டி தூக்கி மேலே போட்டனோ அவர் அங்க நிக்கிறத நான் பார்க்க ஆரம்பிச்சேன். இப்ப என் வீட்டுக்குள்ள மகிழ்ச்சி வந்துருச்சு, சமாதானம் வந்துருச்சு, சந்தோஷம் வந்துருச்சு, நிம்மதி வந்துருச்சு. நான் மகிழ்ச்சி, ஹாப்பினஸ். அப்ப டிவி வேண்டாம்னு சொல்றீங்களா? அது வேற, டிவி சர்வீஸ் பண்ண பையன் இல்லைன்னா என் தொழில கை வச்சு பேசுறேன்னு சொல்லிடுவான். டிவி வேணும். நல்ல பாட்டு கேளுங்க, நல்ல பாட்டு கேளுங்க, நல்ல மெசேஜ் கேளுங்க, அதுக்கு வாழ்க்கை ஆசீர்வாதமாக்கும். நல்ல செய்தி நல்ல ஆசீர்வாதம் ஆக்குமா இல்லையா? சரி, அப்போ அவரை தோட்டக்காரன் என்று சொல்லி சொன்னா அவ பேசுறா பாருங்க. அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி, ஐயா நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனது உண்டானால் அவர் வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்வேன் என்றாள். இதாங்க அதிகாலை ஜெபம். நீங்க அவரை என்ன செஞ்சுக்கணும்? எடுத்துக்கொள்ள போகணும். மரியாளே அப்படின்னு இந்த சத்தத்தை கேட்டு, இதன் போதகர் சத்தமான ரபுனி போதகரே. அவள் மரித்த இயேசுவை தேடி போனாள், உயிர்த்த இயேசுவை கண்டாள். முடிஞ்சு போன பிரச்சனைக்கு போய் முழங்கால் போட்டு கண்ணீரோடு நீ தேவ சமூகத்துல அதிகாலையில அழுந்து பாரு. டெய்லி அழுகாத, கொஞ்ச நாள் அழுவ, உன் தொட்டு நாள் என்ன செய்யும்? முடிந்து போயிடும். முழங்கால் வல்லமை குறிச்சு அப்புறம் பேசுற ஒரு நாளைக்கு. அப்போ அந்த அதிகாலையில நீ முழங்கால் போடும்போது சிங்காசனத்திலிருந்து தேவன் எழுந்திருக்கிறாரு. இந்த அம்மா அதிகாலையில போய் தேடினங்கட்டிக்கு, ஸ்திரியே என்னை தொடாத, நான் இன்னும் எங்க போல பரலோகம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவரை பரலோகத்திலிருந்து இறக்க முடியும், அனுப்பிடாம பிடிச்சு வைக்க முடியும். அவர் சொல்ற தொட்டுறாதம்மா, நான் போகணுமா கெஞ்சுறாரு அந்த ஸ்திரீட்ட, என்ன தொடாத ப்ளீஸ், தயவுசெய்து don't touch, என்ன தொடாத, நான் பரலோகம் போகணும். அப்போ உன்னுடைய அதிகால ஜெபம் உன் ஆண்டவரை உன் இடத்துல இருக்க வைக்குதா இல்லையா? உன் ஜெபம் அதிகால ஜெபம் அவரை எங்கே போக விடல, பரலோகத்து விடல, இங்க இறக்கிருச்சு. முழங்கால் போட்டான், எழுந்திருச்சு சிங்காசனத்தை விட்டு. அவன் தேடுறான். நீ தேடுறது எப்படி இருக்கணும் தெரியுமா? கடமைக்கு தேடக்கூடாது, அவரை எடுத்துக்கொள்ளும்படி தேட வேண்டும். உன் ஜெபத்துல இன்னைக்கு நான் ஆண்டவர்கிட்ட இதை பெற்றுக்கொள்வேன், இன்னைக்கு நான் ஆண்டவரை சந்திப்பேன், இன்னைக்கு நான் ஆண்டவர், அப்படி விசுவாசத்தோடு உன் ஜெபம் இருக்கணும். அப்ப ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருள் நமக்கு உண்டாயிருக்கும். இதெல்லாம் ஓகே பாஸ்டர், சாமியே கும்பிடாதவன் நல்லா தான் இருக்கிறான்.
சொல்றோமா இல்லையா? நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. அப்படின்னு இது என்ன தெரியுது? எதுக்கு நான் அதிகாலை எழுப்பிட பாக்குற நீ? அவனால நல்லா தூங்குறான் பாரு. அதிகாலை எழுச்சு. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? இந்து சமயத்தை சேர்ந்த சில பெண்கள் பாருங்க, அதிகாலையில குளிச்சிருவாங்க. எந்திரிச்சு விடிய காத்துல போய் அந்த ரோட்ல உட்காந்துருக்கும் பாவம். சில நாள் அது எந்திரிச்சு கூட போகாது, அது நாய் பூனையெல்லாம் யூரின்லாம் போகாது மேல. அதை பத்தி அது ஃபீல் பண்ணாம உட்காந்துருக்கும். அதுக்கு தண்ணி ஊத்தி கழுவி சாமி கொண்டு வருவான். அதிகாலையில அந்த அம்மா எப்படி போகுது? நம்ம இப்ப இருக்கிற அதிகாலை கோட்டை வாயில கேட்டுடா ஆண்டவரே, இந்த பல்ல வாய் கொப்பிக்க கூட சோம்பேறித்தனம், மூஞ்சி கழுவிட்டு தூக்கம் போயிடும். ஏன்னா இது முடிச்சோட தூங்கணும். அதிகாலையில மூஞ்சி கழுவ மாட்டாங்கிறோம், பல்ல விளக்க மாட்டாங்கிறோம், வாயை கொப்பளிக்க மாட்டாங்கிறோம். உண்மையா இல்லையா? ஒழுங்கீனமான பழக்கத்தினாலே ஆசீர்வாதம் வராது. அப்ப நம்ம ஆசீர்வாதத்துக்கு தடை என்னன்னா, ஜபத்துக்கு பதில் வராத காரணம் என்னன்னா, நிறைய தவறுகள் நம்மிடத்துல இருக்கு. அதிகாலையில் எந்திரி, காலையில 4 மணிக்கு ப்ரேயர்னா 5 மணி ப்ரேயர்னா 4 மணிக்கு எந்திரி. இல்ல 5 மணிக்கு உனக்கு ப்ரேயர், நீ 4 மணிக்கு ப்ரேயர் பண்ணா, என் மனைவி 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அவ ப்ரேயர் நடத்தி 1 மணி நேரம் பண்ண, ஒரு அரை மணி நேரம் பண்ணுவா, முக்கால் மணி நேரம் பண்ண நினைக்கிறேன். 4:45 எல்லாம் கிளம்பி கொடுத்துருவா. எனக்கு முதல்ல அவளை கண்டு நான் யோசிப்பேன், எப்பா குளிர்துப்பானுவா. இப்ப பார்த்தா அவ குளிர் போக்குறதுக்கு ஆண்டு ஹீட்டர் வாங்கி கொடுத்துட்டாரு. நீ இப்படி எல்லாம் சொல்லுவேன்னு தெரியும் குளி அப்படின்னு. இப்போ அந்த அம்மா என்ன செய்யுது, சூடாக குளிச்சுட்டு போய் உட்காந்துருது, ப்ரேயர்ல உட்காந்துருது. நான் என் மனைவி பெருமையை சொல்ல, அவங்க ஒரு பொது ஒரு உதாரணத்துக்கு வந்து உடனே பாஸ்ட் மனைவி பத்தி பெருமையா பேசினார், எனக்கு தெரியுமா உனக்கு, அது கவனிச்சியா? அந்த பஞ்சாயத்துக்குள்ள போகாதீங்கயா. அந்த அதிகாலை ஜெபம், நீ குளிச்சுட்டு, நான் 2:30 3 மணிக்கெல்லாம் குளிச்சிருவேன் சில நேரத்தில். இப்போ கொஞ்சம் ஏஜ் ஆனங்காட்டி குளிக்கிறதுல ஃபேஸ் வாஷ் பண்ணி உட்காந்துக்கிறேன். ஏன்னா என்னோட உடல் வாக்கு, நீங்க இளமையில இருக்கிறீங்க, நல்லா இருக்கணும், நீங்களும் என்ன செய்யலாம், ஒரு மூஞ்சாவது கழுவிட்டு போய் பிரேயர்ல உட்காரணும். சில கோட்டு வாயோட ஸ்தோத்திரம் போடுறது, ஆண்டவர் வந்து அதெல்லாம் அழிச்சிருக்கிறார், மகளை மானத்தை கெடுக்காத, நான் ஆத்தம் தாங்க முடியல. தூதரெல்லாம் பரலோகம் வந்து மேல வந்துட்டான், ஏடா அப்படின்னு. அந்த அம்மா பக்கத்துல நிக்கவே முடியல, அந்த ஐயா பக்கத்துல நிக்கவே முடியலையே, அப்படியே எந்திரிச்சு ஜெபம் பண்றாங்க. வசதி வாய்ப்புகள் இல்லை, தண்ணி இல்லை, பரவாயில்ல, இருக்கும் கழுவிங்க. ரைட், சரி, கர்த்தர் நல்லவர். அப்போ இந்த அதிகாலை ஜெபத்தை பார்க்கிற வழியில இன்னொரு கருத்தை பார்த்து முடிச்சிருவோம். வாசிப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். மார்க் 1:35. அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து
இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
யாருங்க இவரு? அவர் ஏங்க ஜெபம் பண்ணணும்? அவரே கடவுள், அவரே தேவகுமாரன், அவரே ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் சொன்ன நானே வழியும், அவ்வளவுதான், ஏன் பின்ன வாங்க. அவர் அடிச்சுவடில பின்பற்றி வரும்படி முன்மாதிரியாய் வைத்து போனார். ஒருத்தர் கேட்டாரு, இயேசுக்கு மேல ஒரு பெரிய கடவுள் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு? எப்படி சொல்ற? அவர் ஜெபம் பண்ணார், பிதாவே என்னை ஏன் கைவிட்டீர் அப்படின்னா அவருக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார். அது நல்ல ஒரு காரியமா தான் இருந்துச்சு. நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து கடவுளா வரல, மனுஷ சாயலானார், மனுஷனாய் வந்திருக்கிறார். அப்போ எப்படி வாழணும், இக்கட்டில் யாரை கூப்பிடணும், யாருக்கிட்ட வேண்டுதல் செய்யணும்னு சொல்லி கொடுத்தார், அவ்வளவுதான். அப்ப இயேசு கிறிஸ்து அதிகாலையில் ஏன் போய் மனுஷனா வந்தபடினால அவருக்கு தேவ தத்துவம், அவருக்குள் தேவனுடைய எல்லா காரியம் இருந்தும் ஒரு அதிகாரம் போட்டிருக்கு, சகல மேன்மை என்ன செஞ்சாரா, இறக்கி வச்சுதான் வந்திருக்கிறார். ராஜரீக மண்மை எல்லாம் இறக்கி வச்சார். ஏன்னா தேவ தூதர் முதற்கொண்டு அவரை பணிந்து கொள்ள வேணும். அப்படியானால் லூசிபர் யார் எப்படி வந்து கேள்வி கேட்க முடியும் அவரை? கவனிச்சிங்களா? அப்படின்னா அவர் மனிதனாய் வந்தபடினாலே, மனுஷ சாயல வந்தபடினாலே நமக்கு இருக்கிற உணர்வுகள், நமக்கு இருக்கிற ஃபீலிங், நமக்கு இருக்கிற எல்லா காரியம் அவருக்குள்ள இருந்துச்சு. ஏன் பாஸ்டர் அவருக்கு உணர்வெல்லாம் இருக்கா? ஏ, அவர் உணர்வு உள்ளவதாயா, எல்லாமே அவருக்குள்ள இருந்துச்சு. அவர் எத்தனை பேர் வஞ்சிக்க பார்த்தாங்க. இந்த மகதன மரியாளம்மா யாருன்னு தெரியுமா? 7 ஆவி அவளுக்கு பிடிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த அம்மா ஒரு நல்ல ஸ்திரீன்னு சொல்ல முடியாது, சாட்சி இல்லை. சில வேத பண்டிதர்கள்லாம் சொல்றாங்க, இந்த அம்மா அவரை வசியம் பண்ண வந்து ஏமாந்து இயேசு ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொல்றாங்க. தன்னோட வலையில இழுத்துக்கொள்ளான்னு வந்தாங்களாமா. அப்படி வந்ததுல இன்னொருத்தர் இருக்கிறாங்க, பிலாத்துடைய மனைவி. இவர் சகல வளவு செய்யறாரு, பிலாத்துடைய மனைவி இயேசு பின்தொடர்ந்து வந்தாங்க. அதனாலதான் சொல்றாங்க அவர் பரிசுத்தர். இந்த அம்மா அழகுல பெரியவோ, அந்த அம்மா தவறா வரல. அந்த அம்மா வந்து பாக்குது, எந்த விதத்துல அவர் அழகா இருக்க ஆசையப்படல. உணர்வு அவருக்கு இருந்துச்சியா? ஆசைப்படல. நீ அதிகாலை இருட்டோடு எழுந்து பாரு, எல்லா வேலையும் மாத்துவார் ஆண்டவர். அப்போ அதிகாலை இருட்டோடு எழுந்து வனாந்திரமா எழுந்து ஜெபம் பண்ணாரு. எதுக்காக அப்படி ஜெபம் பண்ணாருன்னா, அதுக்கு மேல ஒரு வசனம் இருக்கு, 34வது வசனம் பாருங்க.
பலவிதமான வியாதிகளினால்
பலவிதமான வியாதிகளால் உபத்திரப்பட்டிருந்த அநேகர் அவர் சொஸ்தமாக்கி அநேக பிசாசுகளை துரத்தி விட்டார்.
உபத்திரப்பட்டிருந்த அநேகரை அவர் சொஸ்தமாக்கி, அநேக பிசாசுகளை துரத்திவிட்டார். அந்த பிசாசுகள் தம்மை
அந்த பிசாசுகள் தம்மை அறிந்திருந்தபடியால்,
அவர்கள் பேசுவதற்கு அவர் இடம் கொடுக்கவில்லை.
பாத்தீங்களா, இவர் அதிகாலை ஜெபம் பண்றங்காட்டிக்கு சுகம் வாக்குற வல்லமை அவருக்குள்ள இருந்துச்சு. பிசாசு துரத்துற வல்லமை, வரங்கள் வல்லமை கேட்கிறோமே, இங்க வந்துச்சு பாருங்க வரங்கள் வல்லமை. அதிகாலை எழுந்தோடனே அவரை நோக்கி பார்த்து அவர் பிரகாசம் அடைந்தார், அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகல. தேவனுடைய வல்லமை அதிகாலை ஜெபம் பண்ண ஆண்டவருடைய கிருபை, அந்த வரங்கள் என்ன ஆயிடுச்சு? கிரியா. பிசாசு அறிந்திருந்துச்சான். யார? இயேசுவ. அப்ப அதிகாலை ஜெபம் பண்றவங்களா பிசாசு என்ன செஞ்சிருக்குது? அறிந்திருக்கிறது. எதுக்கு தெரியுமா அறிஞ்சிருக்குது? அவன் சேனைக்கு போய் சொல்லுவான், எவங்கிட்ட வேணா போ, இந்த அதிகாலை ஜெபம் பண்றான் பாரு முழங்கால் போட்டு, அவன்கிட்ட போயிடாத. அவன் முழங்கால் போட்டுருக்கான்னு வச்சுக்காத, ஏன்னா பரலோகத்துல ஆண்டவர் வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? உன்னுடைய ஜெபம் எப்படியாக இருக்க வேண்டும்? அதிகாலை ஜெபங்களா இருக்கணும். ஒவ்வொரு கிறிஸ்தவங்களும் இருக்கணும். கிறிஸ்தவன் சொல்லுவோம் அதிகாலை ஜெபம் இருக்கணும். இதுல நிறைய ஜெபத்துல ஒரே ஒரு ஜெபத்தை நான் பேசியிருக்கிறேன், அதிகாலை ஜெபம். இதுக்கே இவ்வளவு வல்லமைகள் இருக்குமானால் இன்னும் 20 வசனம் 20 அதிகாரம் 20 ஜெப குறிப்பில் சொல்லியிருக்கிறேன். அது ஒவ்வொன்றையும் பற்றி நம்ம இதெல்லாம் தெரிஞ்சா நம்ம எப்படி இருப்போம்? பிசாசுக்கு பயந்துக்குவோம். Thank you Holy Spirit. சிலர் சொல்லுவான், ஆண்டவர் எனக்கு தீர்க்க தரிசனம் சொல்லணும், ஆண்டவர் நம்மகிட்ட பேசணும். நீ அதிகாலை எழுந்திரு, அவரே உன்கிட்ட பேசிடுவார். இந்த ஊழியக்காரன் தலை கொடுக்கறது, கை கொடுக்கறது, ஜெபம் அதெல்லாம் வேண்டாயா. நீ அதிகாலை ஜெபம் பண்ண ஆரம்பிச்ச சமூகத்துல ஒப்புக்கொடு. அதிகாலையில நீ குரூப்ல ஜெபிக்கிற ஜெபம் வேற, ஆனா உன் தனிப்பட்ட ஜெபம் அதிகாலை ஜெபம் இருக்கணும். அந்த அதிகாலை ஜெபம் என்ன தெரியுமா? சொல்லி முடிச்சிடுறேன். உன்னை சீர்படுத்துவது. உன்னை, ஆமா டைம் ஆயிடுச்சு தம்பி, ஆயிடுச்சு. டைம் பார்த்தாலும் கவனிப்பேன், கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு லெக் பீஸ் எக்ஸ்ட்ரா போட்டான், எல்லாத்துக்கும் ஒன்று தானே வச்சேன், எனக்கு 2 போட்டேன், இந்தா எடுத்துக்கோ சொல்லி கொடுப்போமா? டக்குன்னு பிரியாணி மூடி வைக்கிறதுல அப்படித்தான். கர்த்தர் நல்லவர், பிரைஸ் காட். அதனால அதிகாலை ஜெபம் உன்னுடைய ஆசீர்வாதத்துக்கு முதல் வித்து, வல்லமிகமல் அதிகாரம் செலுத்துறதுக்கு. அப்ப அதிகாலை ஜெபம் மிகவும் அவசியமானது ஒன்று. 7 மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணா ஆண்டவர் கேட்க மாட்டார். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்க ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்றதுக்கு போனாங்க, மண்ணா பொழிய பிடிச்சு சூரிய வரக்குள்ள அந்த மண்ணாவை என்ன செஞ்சிடணும், எடுத்துடணும். இல்லைன்னா என்ன ஆயிரும்? ஊருக்கு ஒண்ணுமில்லாம போயிரும். உன் ஆசீர்வாதத்தை சூரிய வெளிச்சம் வரக்குள்ள சுதந்திரத்துக்கொள். சூரிய வெளிச்சம் வச்சோன்னு ஆசீர்வாதம் கிடைக்காது. கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம்.